கந்த சஷ்டி கவசம் என்ற ஒரு அற்புதமான பாமாலை இன்று உலகத்திலுள்ள எல்லா முருக பக்தர்களாலும் தினமும் பாராயணம் செய்யப்பட்டு வருவது அனைவரும் அறிந்ததே. தேவராய சுவாமி என்பவர் 19ஆம் நூற்றாண்டிலே பாடினது இந்நூல். பொதுவாக கவசம் என்ற ஒரு வரிக்கு பாதுகாப்பு என்று பொருள். போரில் வீரர்கள் கவசம் அணிந்து கொண்டு போருக்கு செல்வார்கள். எதிரிகளிடமிருந்து வரும் படைகளை பாதுகாப்பதற்காக அவர்கள் இரும்பினால் கவசம் அணிந்து கொள்வார்கள். அதே போல் பாராயணம் செய்யும் பக்தர்களுக்கு துன்பம் வராமல் காக்கும் மந்திரமே கவச்சம் எனப்படுகிறது. தலை முதல் கால் வரையில் ஒவ்வொரு உறுப்புக்கும் காப்பு வேண்டுவது இந்த கவச்ச நூலின் தன்மையாகும். மக்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வரும். சிறிய பூச்சி முதல் பிராணிகள், விலங்குகள் வரை எல்லா அதனாலும் மக்களுக்கு துன்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விஷப்பூச்சிகள், மிருகங்களால். அதே போல் உருபிணியால் நோய்கள், ஊழ்வலியினால், இப்படி பலவிதமான காரணங்களால் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த கவச்ச மந்திரம் நமக்கு ஒரு தோன்றா துணையாக இருக்கிறது. இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து காப்பு வேண்டுவதுதான் அந்த கவச்சம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நல்ல குளிர்காலத்தில், கடும் குளிர்காலத்தில் நாம் கம்பளி போர்வை பயன்படுத்துகிறோம் நம்முடைய உடல் வெப்பத்தை சமனப்படுத்துவதற்கு. அது காப்பாக இருக்கிறது. அதே போல் சுடுவெயில் காலத்தில் கொடை, காலணியெல்லாம் பயன்படுத்துகிறோம் நம்முடைய உடலில் அந்த உஷ்ணம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு. அப்படி பசி, பிணி, பகை, மரணம் இவைகளிலிருந்தெல்லாம் நம்மை காப்பதற்கு இந்த சண்முகவேலனே கவச்சமாக அமைய வேண்டும் என்று இந்த நூலின் அடிநாதமாக வழங்குகிறது. கந்தர் அலங்காரத்திலே ஒரு அருமையான பாடல் ஒன்று உண்டு. அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய கந்தர் அலங்காரத்திலே வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியார் சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடற்குடுமி காலாயுத கொடியோ அருளால் கவசம் உண்டு என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கிணுமே. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்ச நதியா சூலாயுதன் தந்த கந்தசுவாமி சுடற்குடுமி காலாயுத கொடியோன் அருளே கவசம் எனக்கு உண்டு. அதனால் என்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பயக்கணுமே, யமன் கூட வந்தால் கூட எனக்கு முருகப்பெருமான் அருளிய அந்த கவசம் இருக்கிறது, அவனுடைய அனுக்கிரகம் திருவருள் என்ற கவசம் இருக்கிறது என்று அருணகிரிநாதர் இந்த அலங்கார பாடலிலே பாடுகிறார். இந்த மனித பிறவி இருக்கிறதே, அது பெறுதற்கரிய பிறவி. பெறுதற்கரிய பிறவியை பெற்று உன் சிற்றடியை குறுகி பணிய பெரிதும் கற்கிலேன் என்று சொல்வார். இறைவனை அறிவால் அறிந்து அவனை வணங்க வேண்டும். அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. முருகப்பெருமான் அடியாருடைய துன்பத்தை நீக்குவதற்கு எப்பொழுதும் சித்தமாயிருக்கிறான். ஆக இந்த கவச மந்திரங்களெல்லாம் ரொம்ப அப்படியே மந்திர சுரூபமாக அந்த எழுத்துக்கள் அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு எழுத்துக்கும் அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று நம்முடைய திருமுறை ஆசிரியர்களெல்லாம் பாடுவார்கள். அப்படி ரொம்ப ஆற்றல் மிக்கவை அந்த மந்திர சொற்கள். அதனை இடைவிடாது பாராயணம் செய்வதால் மந்திர சித்தி கிடைக்கும். தேவராய சுவாமி இந்த கந்த சஷ்டி கவசத்திலே ஒரு அருமையான செய்தி சொல்கிறார். ஒரு நாள் 36 முறைங்கிறார். ஐயா, இது எளிமையான காரியமாக ஒரு நாள் 36 மணி நேரம் 36 மணி தடவை இதை பாராயணம் செய்வது அவ்வளோ எளிதா அப்படி என்றால், மனத்தை ஒருமைப்படுத்த இதனோட முக்கியமான நோக்கம். இறை தியானத்திலே மனதை ஒருமைப்படுத்தி நாம் இந்த கவசத்தை பாராயணம் செய்வதால் நமக்கு மந்திர சித்தி உண்டாகிறது. இப்போ ஒரு ஒரு எழுத்துக்கும் மந்திர ஆற்றல் உண்டு என்று சொன்னேன் அல்லவா? நம்முடைய எல்லா மொழியிலையுமே இந்த மாதிரி ஆற்றல் உண்டு. குறிப்பாக தமிழ் மொழியிலே இறை அருள் பெற்ற அடியார்கள் சொன்ன ஒரு ஒரு வார்த்தையுமே நமக்கு ஒரு பெரிய மந்திரமாக விளங்குகிறது. மயிலாப்பூரிலே எலும்பையும் சாம்பலையும் பெண்ணாக்கினார். அது எலும்பை பெண்ணாக்கிய ஞானசம்பந்தருடைய செந்தமிழது. அதே போல் பாறை கடலில் மிதந்தது அப்பர் சுவாமிகளுக்கு, அவருடைய அருந்தமிழ். அந்த தமிழுக்காக இறைவன் அந்த ஆற்றலை கொடுத்தான். அதே போல் முதலை வாய் நின்றும் பிள்ளையை மீட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அவருடைய பைந்தமிழ் கனத்த செந்தமிழ் என்று அருணகிரிநாதர் சொல்வார். அந்த மொழிக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. அதில் உள்ள ஒரு ஒரு ஒலி குறிப்புகளும் மந்திர ஆற்றல் மிகுந்தவை என்பதை இந்த கவச்ச நூல்களால் நமக்கு காட்டுகின்றன. அந்த நூலிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பொருள் புரியாமல் இருக்கும், ஆனால் அற்புதமான ஆற்றல் அதில் இருக்கிறது.
இந்த கந்த சஷ்டி எந்த சூழலில் பாடப்பட்டது என்பதை சொல்லும் பொழுது அவருடைய வரலாற்றிலே ஒரு செய்தி தெரிகிறது. பழனியில் அவர் தரிசனத்துக்கு சென்ற பொழுது நிறைய நிறைய பேர் உடல் நோயாலும் உள்ள நோயாலும் வறுமை, பசிப்பிணி இப்படி பலவிதமான அவஸ்தைகளாலும் இருப்பதை கண்டு முருகப்பெருமானிடம் முறையிடுகிறார். இப்படியெல்லாம் மக்கள்லாம் துன்பப்படுகிறார்களே, இதுக்கு ஒன்றும் விமோச்சனம் கிடையாது என்று கேட்டபொழுது இறைவன் அவருக்கு கனவிலே அனுகிரகம் செய்கிறான். நீ பாடு, இதெல்லாம் நீங்குவதற்குரிய வழிமுறையை பாடு என்று அவர் ஒரு வழிகாட்டுகிறார். அப்படி அவர் பாடிய நூல்தான் இந்த கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை துன்பம் போகும், செல்வ வளம் சேரும், நிஷ்டையும் கைகூடும் என்று முதல்லே சொல்கிறார். மக்களுக்கு இந்த பாராயணம் செய்வதால் இந்த வல்வினை, முந்தைய பிறவிலே செஞ்ச தீய வினைகள், துன்பம் எல்லாம் நீங்கும், செல்வ வளம் பெருகும், நிஷ்டை கைகூடும். நிஷ்டை கைகூடினால் நம்முடைய மந்திர சித்தி கிடைக்கும். ஆக இந்த நூலுடைய பெரிய ஆற்றலை இந்த நான்கு செய்திகளை முதல்ல அவர் நமக்கு சொல்கிறார். அந்த பாடலை பார்க்கும்பொழுது எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய். எத்தனை விதமான நோய்கள் அருணகிரிநாதர் திருப்புகழை சொல்வார். திருத்தணி திருப்புகழ எத்தனையோ விதமான நோய்கள், நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உணரு தாள்கள் அருள்வாயே என்று சொல்வார். ஆக எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த நோய்கள் வரக்கூடாது என்பதற்கு இந்த பிறவியிலே பெறுதற்கரிய இந்த மனித பிறவியிலே நம்ம ஒரு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதனால்தான் எல்லா பணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ அருள் செய்வாய் என்று சொல்கிறார். இந்த கந்த சஷ்டி கவசத்திலே முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால் சரவணபவ என்ற ஒரு அற்புதமான ஆறெழுத்து மந்திரம். இது ரொம்ப சிறப்பாக சொல்வார் அருணகிரிநாதர். பணியும் அடியார் சிந்தைமை பொருளதாக நவில் சரவணபவா ஒன்று வர்க்கரமுமாகி வளர் பழனிமலை. இந்த பழனிமலைங்கிறது சரவணபவா என்னும் ஆறெழுத்து மந்திரத்தினுடைய ஒரு அப்படியே சேர்க்கை. அந்த மந்திரங்கள்லாம் சேர்ந்து ஒரு மலையாக இருக்கான். பணியும் அடியார் சிந்தை மெய்ப்பொருள் அதாக நவில் சரவணபவா ஒன்று வர்க்கரமுமாகி வளர் பழனிமலை. இந்த சரவணபவாங்கிற மந்திரமே அங்கே மலையாக இருக்கிறங்கிறார். அப்படி அந்த பழனி தலத்துக்கு அவ்வளோ பெருமையாக சொல்கிறார். ஆக இந்த சரவணபவா என்ற ஆறெழுத்து மந்திரத்தினுடைய சிறப்பை இந்த கந்தசஷ்டி கவசத்தில் முதல்ல சொல்கிறார், நடுப்புற சொல்கிறார், கடைசியில் சொல்கிறார். இப்படி பல இடங்களில் அந்த மந்திரத்தினுடைய ஆற்றலை அப்படி ஒரு ரகசியமாக காட்டுகிறார். முதல் வரியிலே சஷ்டியை நோக்க சரவணபவனா என்று ஆரம்பிக்கிறார். சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரம் முதல்ல ஆரம்பிக்கிறது. 16வது வரியில் சரவணபவனார் சடுதியில் காக்க என்று வேண்டுகிறார். 162வது வரியிலே சரவணபவனே சையொளி பவனே என்று அந்த சரவணபவ மந்திரத்தை காட்டுகிறார். நிறைவு பகுதியிலே சரணம் சரணம் சரவணபவம் என்று நிறைவு செய்கிறார். ஆக இந்த சரவணபவாங்கிற மந்திரத்தை எத்தனையோ அந்த கவசத்தில் மந்திர எழுத்துக்கள் வந்தால் கூட இந்த சரவணபவா என்ற மந்திர எழுத்தை வந்து அருமையாக இங்கே பயன்படுத்தி நமக்கெல்லாம் இந்த பாராயணத்தை செய்வதால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும், நம்ம எல்லாத்துலேருந்து விடுபடலாம் என்ற ஒரு பெரிய அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறார். இந்த மந்திர எழுத்துக்களெல்லாம் அங்கங்கே வைத்து கவசத்தின் ஒவ்வொரு அடியிலும் கந்தன் கைவேலனை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இவருக்கு பின்னாடி வந்த சண்முக கவசம் பாடின பாம்பன் சுவாமிகளும் அந்த வேலினுடைய பெருமையை ஒரு ஒரு அடியிலும் சொல்கிறார். அதாவது இறைவன் நமக்கு வந்து ஒரு பிறவி கொடுத்துருக்கான், பெறுதற்கரிய பிறவி. எல்லா பிறவியும் எடுத்து தான் கடைசியில் மனித பிறவி கிடைக்கிறது என்பது நம்முடைய முன்னோர்களுடைய கொள்கை. அப்படி எடுக்கும் பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கிற ஒரு ஒரு அங்கமும் இறைவனால் படைக்கப்பட்டது. இப்பொழுது ஏதாவது உடலுக்கு ஒரு ஒரு அங்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன உறுப்பில் ஏதாவது பிரச்சனைனா கூட மருத்துவரை அணுகிறோம். அவர் என்ன சொல்கிறார், அதுக்கு தனியாக வைத்தியம் செய்கிறார். அதே போல் ஒரு ஒரு அங்கமும் இறைவனால் படைக்கப்பட்டது. இது உயர்ந்தது, அது தாழ்ந்தது, அது தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. மனிதனுக்கு ரெண்டு கை கொடுத்துருக்கார். ஒரு ஒரு கைக்கும் ஒரு ஒரு வேலை கொடுக்கு நமக்கு ஒரு ஒரு வேலையும் ஒரு ஒரு வேலையை பார்க்குறது. அதனால் இந்த ஒரு ஒரு அங்கமும் நமக்கு அவசியமானது. அதில் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராத, அது வந்து நல்ல உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமந்திராத அவர் திருமூலர் சொல்கிறது மாதிரி நாம் எடுக்கக்கூடிய இந்த பிறவியில் வந்து நமக்கு எந்த விதமான ஊர்களும் இல்லாதபடி நம்ம உடம்பை பார்த்துக்கணும். அப்போ தான் உயிர் நல்லா சௌக்கியமாக இருக்கும் என்பது அந்த நமக்கு கிடை பெரியவர்கள் சொன்ன ஒரு கருத்து. ஆக அந்த மந்திர எழுத்துக்கள் ஒவ்வொன்றையும் நம்முடைய உடம்பில் ஒரு ஒரு அங்கமும் வந்து பாதுகாக்க வேண்டும் முருகனுடைய கைவேல் என்று அந்த மொத்தமாக அதனுடைய பாராயணத்தினுடைய இதாக காட்டுகிறார். ஆக உடல், உள்ளம், உயிர் அனைத்திற்கும் வேலை வந்து நமக்கு பெரிய துணையாக இருக்கிறது என்பது இதனுடைய சாரம். இடரினும் தளரினும் எனதுர்நோய் தொடரினும் ஆறுதலை அளிப்பது கந்தப்பெருமானுடைய ஒப்பற்ற கைவேல். அவனுடைய அருள் வேண்டி இந்த கந்தசஷ்டி கவசம் பாடப்பட்டது. அதனை பாராயணம் செய்வது உலகத்தில் எல்லாருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இப்பொழுதுள்ள ஒரு சூழ்நிலையில் நமக்கு இந்த கவச பாராயணம் நமக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கும் உலகம் பூரா இருக்க எல்லாருக்கும், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே இல்லாமல் வேறொன்று மரியன் பராமரமே என்று தாயுமான சுவாமிகள் பாடியது போல எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பாராயணத்தை நாமெல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நம்முடைய அருளாளர்கள் நமக்கு பெரிய கொடுத்த பெருங்குடையே இந்த நூல்கள் தான். இந்த தேவார திருமுறைகள், திவ்ய பிரபந்தம், இந்த மாதிரி சஷ்டி பாராயணங்கள், திருப்புகழ், இப்படி முதல்ல எந்த பிரபந்தங்கள் எடுத்திருந்தாலும் எல்லாமே இறைவனுடைய பெருமையை பேசுகின்றன, எல்லாவற்றையும் நம்மை காக்க வேண்டி பிரார்த்திக்கின்றன என்ற அளவிலே இந்த கவச பாராயணம் மிகவும் முக்கியமானது. இதனை தினமும் செய்ய வேண்டும், எல்லாரும் செய்ய வேண்டும். இப்போ டாக்டர்கிட்ட போய் ஒரு மருந்து கேட்டால் அவங்க வந்து நான் சித்த வைத்தியத்திலே, நம்ம நாட்டு வைத்தியத்தில் 45 நாட்கள் இந்த மருந்தை சாப்பிட்ணுங்கிறாங்க. இந்த 45 நாட்கள் சாப்பிட்றதுனால அந்த பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாது. ஏன்னா நம்முடைய மருத்துவ மூல வழியில் நம்முடைய மருந்து மூலிகைகளுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அதே போல் 36 முறை நாம் பாராயணம் செய்வது, 45 நாட்கள் பாராயணம் செய்வது என்பது மனசிலே வந்து ஒரு உறுதி கிடைக்கிறது. மனசை கட்டுப்படுத்துகிறோம். அப்படி கட்டுப்படுத்தும் போது அந்த பாராயண பலன் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லி இப்படிப்பட்ட அருமையான ஒரு கந்த சஷ்டி கவசம் நூலை அனைவரும் பாராயணம் செய்து எல்லாரும் இன்பிருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நிறைவாக அவரை பற்றி ஒரு பாடல். பழவினையும் நிகழ்வினையும் வரும் இடர் தீர்த்து வைக்கும் அழகனது அருள் வேண்டி அருநாளில் விரதமுடன் தொழும் அடியார் கவசம் எனத் துதிப்பாடல் அறுபடைக்கும் வழங்கு வல்லூர் தேவராயர் வணங்கு செல்வன் பதம் போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர.